உங்கள் எல்லாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த செய்தியினுடைய தலைப்பு, குடும்பத்தில் நீங்கள் ஒருவர் மட்டும்தானா? இந்த தலைப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கலாம். ஆனால் அநேக குடும்பங்களில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒருத்தர் மட்டும்தான் விசுவாசிக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செய்தியை நான் டெடிகேட் பண்ணுறேன். நான் சொல்ல போகிறது வந்து ஒரு உண்மை சம்பவம். சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஆனால் இது கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் கர்த்தரை விசுவாசிக்கிறவங்கன்னா கூட இந்த செய்தியை கேட்ட பிறகு உங்களுக்குள்ளே இருக்கும்படியான பயம் போயிடும், தைரியமும் கம்பீரமும் விசுவாசமும் உண்டாயிருக்கும். இந்த செய்தி கேட்டு முடித்த உடனேயே உங்கள் விசுவாசம் வந்து ஒரு படி அதிகமாக இருக்கிறத நீங்கள் உணர முடியும். நீங்களும் அசைக்கப்படுவதில்லை அப்படின்றத உணர்வீங்க. இது ஒரு சாதாரண தாயின் வெற்றி சம்பவம். ஒன்றுமறியாத ஒரு பெண் விசுவாசம் எனும் கேடகத்தை பிடித்து கொண்டு ஆரம்பித்த ஒரு வெற்றி பயணம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு ஆறு வயது ஆகுது. அந்த குழந்தை வந்து ரொம்ப சுட்டியாக இருக்கும், பரதநாட்டியம் ஆடும், நல்லா பேசும். அந்த குழந்தையினுடைய தாய் வந்து ஒரு விசுவாச தாய். ஆனால் அவளுடைய கணவன் வந்து கடவுள் இருக்கார், அவ்வளோதான் அவருடைய பவுண்டரி, அதுக்கு மேலெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த குழந்தை வந்து ரொம்ப சுட்டியாக இருக்கிறதுனால, நல்லா பேசுறதுனால அந்த குழந்தையினுடைய தகப்பனுக்கு அந்த குழந்தையை சினிமாவில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்துச்சு. அந்த ஆசை வந்து அந்த ஆசை அதிகமானதுனால தன் குழந்தையை சினிமாவில் சேர்க்கணுன்றதுல தீவிர முயற்சி எடுத்தார். அந்த குழந்தையை அழைச்சி கொண்டு ஸ்டூடியோ ஸ்டூடியோவாக போவார். தனக்கு தெரிந்தவர்களெல்லாம் போய் பார்த்தார். சினிமாவில் தன் பிள்ளையை சேர்த்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் விடாப்பிடியாக வைராகியத்தோடு தீவிர முயற்சி எடுத்தார். ஆனால் அந்த குழந்தையினுடைய தாய் வந்து ஒரு விசுவாச தாய். தன் குழந்தை வந்து சினிமாவில் நடிக்கிறது வந்து அந்த தாய்க்கு வந்து விருப்பம் கிடையாது. ஆனால் ஒன்றும் சொல்ல முடியாது, தன் கணவனிடத்தில் சொல்ல முடியாது. அந்த காலத்துலலாம் கணவனிடத்தில் ரொம்ப எதிர்த்து பேசவும் முடியாது, வாக்குவாதம் பண்ணவும் முடியாது. அந்த மனுஷன் வந்து கொஞ்சம் கோபக்காரர். அதனால் அந்த பெண் அமைதியாக இருந்தாள். குழந்தைகிட்டையும் சொல்ல முடியாது. அது ஒரு ஆறு வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு எதுவும் புரியவும் புரியாது. நடிக்காதுன்னு சொன்னால் அந்த குழந்தை அப்படியே அப்பா கிட்ட போய் சொல்லிடும். அதனால் அந்த குழந்தைகிட்டையும் சொல்ல முடியாது. அந்த தாய்க்கு தன் கணவர்கிட்டையும் சொல்ல முடியாமல் தன் பிள்ளைகிட்டையும் சொல்ல முடியாமல் இருந்த போதிலும் ஒன்று ஒன்று மட்டும் அந்த பெண் செய்தாள். என்னன்னா, அந்த தாய் ஒரு விசுவாச தாயாக இருக்கிறதுனால தேவனுடைய சமூகத்தில் தன்னுடைய பிரச்சனையை கொண்டு போனாள். தன் பிள்ளையை வந்து தேவனுக்கு அவருடைய நோக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து தன் பிள்ளை சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படின்றத விண்ணப்பம் பண்ணினாள்.
வேறு யார்கிட்டையும் தன் பிரச்சனையை சொல்லலை, பதறலை, அழலை, தன் கணவனிடத்துல வாக்குவாதம் பண்ணலை, தன் பிள்ளையினிடத்துலையும் சொல்லலை, எதுவுமே பண்ணலை. வெறும் அந் அரைக்கதவை பூட்டி கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி ஜெபித்தாள். தன் கணவரையும் தடுக்கலை, தன் பிள்ளையும் தடுக்கலை. ஆனால் இந்த பிள்ளையினுடைய அப்பா தன் பிள்ளையை சினிமாவில் நடிக்க வைத்தே தீர வேணும் என்ற வைராகியத்துடன் முயற்சி செய்தார். முடிவு என்ன ஆச்சுன்னா, இந்த தகப்பனுடைய முயற்சி பெரும் வெற்றி அடைந்தது. எப்படின்னா, அந்த நாளில் செலிப்ரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய கதாநாயகன் கதாநாயகிக்கு பிள்ளையாக நடிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. உண்மையிலே அது ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காது. ஆனால் இவர் எடுத்த இந்த தீவிர முயற்சியில் தன் பிள்ளையை சினிமாவில் நடிக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த தகப்பனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாம் கைகூடி வந்தது. தன்னுடைய முயற்சியில் பெரும் வெற்றி என்ற பெருமிதம் அந்த தகப்பனுக்கு. எல்லா ஏற்பாடுகளும் நடந்து கொண்டு இருந்தது. சினிமாவில் என் பிள்ளைய நடிக்க வைக்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தை வந்து தன் உறவினர்களுக்கெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டார். ஆனால் இந்த தாய் மட்டும் பதட்டம் இல்லாமல் பதறாமல் ஜெபித்து கொண்டு இருந்தாள். சினிமாவில் நடிக்க வைக்கக்கூடிய எல்லா நடிக்கக்கூடிய எல்லா வாய்ப்பும் வந்தது. அடுத்தது நடிக்கணும், அவ்வளோதான். என்ன ஆச்சுன்னா, தெய்வாதீனமாக இந்த குழந்தை திடீர்னு நான் நடிக்க மாட்டேன், சினிமாவில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. காரணம் யாருக்குமே தெரியல. அந்த அப்பாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. இந்த அரிய வாய்ப்பு நழுவி விடுமோன்ற பயம் அவருக்கு. ஆறு வயது குழந்தைய ஒன்றுமே சொல்ல முடியாது. அம்மா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டார். அது இல்லைன்னு சொல்லுச்சு. உண்மையில அந்த தாய் அந்த குழந்தையினிடத்துல எதுவுமே சொல்லலை. அந்த அப்பாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த குழந்தையை கட்டாயப்படுத்தவும் முடியாது. அந்த அப்பாவினுடைய எல்லா முயற்சிகளும் கனவுகளும் தோல்வியில் முடிந்தது. கடைசி வரைக்கும் அந்த அப்பாவுக்கு தெரியாது தன் மனைவியின் ஊக்கமான ஜெபம்தான் தன் முயற்சிகளை எல்லாம் தவிடுபடியாக்கியது என்று. அந்த பெண்ணுடைய தகப்பன் என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா, விசுவாசிக்கிறவன் பதறான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டு இந்த பெண் என்ன பண்ணாங்க, தன் கணவர் வந்து தீவிர முயற்சி, சினிமாவில் நடிக்க வைக்கிறதுக்கு தீவிர முயற்சி எடுத்த போதும் அந்த பெண் வந்து சோர்ந்து போகாமல் பதறாமல் தேவனை நோக்கி ஜெபித்தாள். அறை வீட்டிற்குள் ஜெபித்தாள். அந்த ஜெபத்திற்கு தேவன் வெளியரங்கமாய் பதிலளித்தார். தன் கணவருடைய முயற்சிகள் அத்தனையும் தோல்வி அடைந்த போதும் எதுவுமே வெளிக்காட்டிக் கொள்ளலை. அந்த விசுவாச தாயின் விசுவாச ஜெபம் அந்த குழந்தையை மீட்டு கொண்டது. இப்போது அந்த குழந்தை வளர்ந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறது. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் மீது நாம் வைத்திருக்கும்படியான நம்பிக்கை நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது. இது தேவ வசனம்.
இந்த உண்மை சம்பவம் வந்து உங்க விசுவாசத்தை நிச்சயமா தூண்டிவிடும் நான் விசுவாசிக்கிறேன். அதனால உங்க வீட்டில் நீங்க நீங்க மட்டும்தான் விசுவாசியா? பயப்படாதீங்க, பதறாதீங்க, என்னால் என்ன முடியும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். சினிமா என்பது உலகம். இந்த உலகத்தை அந்த தாயின் விசுவாசம் ஜெயித்தது. அதே போலதான் எல்லாமே. உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்க கர்த்தரை பதறாம விசுவாசிச்சிங்கன்னா, அவருடைய வார்த்தையை அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடிச்சிட்டு விசுவாசிச்சிங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். விசுவாசத்தோடு பொறுமையா பதறாம கர்த்தருக்காக காத்திருங்க. அவரே நம் வேண்டுதல்களை அருளி செய்வார். நடந்த சம்பவங்களெல்லாம் அந்த பெண் குழந்தை வளர்ந்த பிறகு அந்த தகப்பன் அந்த பெண்ணுக்கு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நல்ல சான்ஸ் கிடைச்சது, நீ தான் வேண்டான்னு சொல்லிட்ட அப்படின்னு சொல்ற சொன்னார். அப்போது ஒரு நாள் வந்து அந்த பெண் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த பெண் நடிக்கக்கூடிய குழந்தை நட்சத்திரமாக நடிக்கக்கூடிய அந்த படம் வந்து வேறொரு குழந்தை நடித்து அது ஒளிபரப்பாயின்னு இருந்தது. அப்போ அதை பார்க்கும்பொழுது அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு எண்ண அலைகள் ஓடுச்சு. இவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியோடு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம இழந்து இழந்துட்டோமே, நமக்கு தெரியாத வயசு இழந்துட்டோமே அப்படின்ற ஒரு எண்ண இழைகள் ஓடின்னு இருந்தது. அப்போது அடுத்த சேனல் பார்க்கும்போது அதே குழந்தை இன்னொரு படத்தில் விக்கிரகங்களுக்கு முன்பாக நின்றுட்டு பாடிட்டு இருக்கிறத பார்க்கும்பொழுது அந்த பெண்ணுக்கு சுள்ளென்று உரைத்தது. அந்த அந்த ஒரு வாய்ப்பை நம்ம நழுவ விடாமல் நடிச்சிருந்தோம்னா இந்த சீனையும் விக்கிரகங்களுக்கு முன்பாக நடிக்கக்கூடிய அந்த சீனையும் நம்ம நடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து யோசிக்கும் பொழுது தேவன் தன்னை எப்படி இந்த உலகத்தின் காரியத்திலிருந்து தன்னை மீட்டு கொண்டார் என்பதை உணரும் பொழுது அவள் தேவனை ஸ்தோத்திரித்தாள். தன்னை இந்த உலகத்திற்கு ஒப்பு கொடுக்காமல் தேவனுக்கு ஒப்பு கொடுத்த தன் தாய்க்காகவும் தேவனை ஸ்தோத்திரித்தாள். அந்த பெண் வந்து வேற யாருமே கிடையாது, அந்த பெண் நான் தான். இப்போ என் தாய்க்கு வயது எழுபத்தெட்டு, இன்றும் விசுவாச ஓட்டத்தை ஜெயத்துடன் ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நானும் என் குடும்பமும் கர்த்தரை பிடிச்சு கொ பிடிச்சுட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் என் தாயினுடைய விசுவாசம். அதனால நீங்க ஒருத்தர் போதும் உங்க குடும்பத்தை கர்த்தருக்குள்ளாக நடத்த. அழாதீங்க, பதறாதீங்க, புலம்பாதீங்க. கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சுக்கிட்டு உறுதியா நில்லுங்க. எதிரி ஜெயிக்கிறது போல இருக்கலாம், கடைசி உச்ச நிலைக்கு கூட அவன் ஜெயிக்கிறது போல வரலாம். ஆனா கடைசி நேரத்துல கூட கர்த்தர் டேபிளை அப்படியே திருப்பி போட வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கோங்க, அவருடைய வாக்குத்தத்தத்தை பிடிச்சுக்கோங்க. வெற்றி உங்க உங்க பக்கம்தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தேவன் தன்னுடைய மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு பொறுமையோடு கர்த்தருக்காக காத்துருங்க. விசுவாசம் மட்டும் இருந்தா போதாது, பொறுமையும் வேணும். பொறுமையா காத்துருங்க. ஏற்ற நேரத்தில் கர்த்தர் தம்முடைய வல்லமையில் வெளிப்படுவார். ஏற்ற நேரத்தில் தேவன் தம்முடைய மகிமையில் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படுவார். வசனம் என்ன சொல்லுது பாருங்க, மார்க் பதினாறு இருபது சொல்லுது, அவர் நம்மோடு கூட இருந்து கிரியைகளை நடப்பித்து அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வசனத்தை உறுதிப்படுத்துவார். அவருடைய வசனம் உங்களுடைய இருதயத்தில் இருந்ததுன்னா அவர் உங்களோடு கூட இருப்பார், கிரியைகளை நடப்பிப்பார். அற்புதங்கள் மூலமாக அடையாளங்கள் மூலமாக தம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏன்னா அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்கினால் சொல்லி கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஏசாயா இருபத்தி ஆறு மூணு சொல்லுது, அவரையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கணும், அவரையே நம்பி இருக்கணும். அவர் நம்மை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். இந்த உலகம் தருகிற பிரகாரமாக அல்ல, அவருடைய சமாதானத்தையே நமக்கு விட்டு சென்றிருக்கிறதுனால பூரண சமாதானம் நமக்கு சொந்தமாய் இருக்கிறது. அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் மீது நாம் வைத்திருக்கும்படியான நம்பிக்கை நம்மை ஒரு நாளும் வெட்கப்படுத்தாது என்று ரோமன்ஸ்ல சொல்லுது. வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கண்டிப்பா கர்த்தரை நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா வெற்றி உங்க பக்கம்தான். ஒரு நாளும் உங்க குடும்பத்தை சூழ்நிலைக்கோ உலகத்துக்கோ விட்டு கொடுத்துறாதீங்க. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம்னு சொல்லுங்க. உங்கள் விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கண்டிப்பாக ஜெயம் உண்டு. கர்த்தரை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த விசுவாச தாயை போல நீங்களும் ஜெயிக்க முடியும். ஜெபிங்க, கர்த்தருடைய வசனத்தை பிடிச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஏன்னா அவர் ஜெயித்ததனால் நாமும் ஜெயிப்போம், அவர் பிழைத்திருக்கிறதுனால் நாமும் பிழைத்திருப்போம். பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, தைரியமா நில்லுங்க. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற வேதம் சொல்லுகிறது. அதனால விசுவாசத்தோடு காத்திருங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.